அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது தமக்கு இன்பம் தருகின்ற கல்வி அறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றை கற்றிட விரும்புவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தினுடைய கல்வி உரிமை மீட்பு கருத்தரங்கத்தில் அனைவரும் இங்கே வரவேற்று அமர்ந்திருக்கின்ற முனைவர் திரு ஜோதிமணி அவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் முனைவர் மன்றம் நா சண்முகம்நாதன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற திரு கண்ணன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, அழகப்பன் அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஆணி ஆவிட்டமாக இருந்தாலும் அகத்தின் நூலை எப்பொழுதும் புதுப்பித்துக் கொண்டிருக்கின்ற இன்று புறத்தின் நூலையும் புதுப்பித்து இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில தலைவர் அண்ணன் ரவி அவர்களே, மாநில பொருளாளர் அண்ணன் முருக செல்வராசன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சட்டமன்ற குரலாக இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ரகுபதி அவர்களே, மாண்புமிகு அண்ணன் மெய்யநாதன் அவர்களே, நாடாளுமன்றத்தினுடைய குரலாக நமக்காக நம்முடைய மாநிலத்திற்கு பெருமை தேடி தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் அப்துல்லா அவர்களே, மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் மற்றும் எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து பெரியவர்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஐயா மன்றம் சுப்பையா அவர்களுக்கும், ஐயா மன்றம் சரவணமுத்து ஐயா அவர்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த மேடை ஏறும் பொழுது முத்தமிழர் கலைஞருடைய உருவப்படத்திற்கு மலரஞ்சலி, kalaignar அவர்களை நீங்கள் மறக்கவில்லை என்பதை அது காட்டியது. அடுத்தது ஐயா பாவலர் அவர்களுக்கு மலரஞ்சலி. பாவலர் ஐயா எந்த அளவிற்கு இந்த மன்றத்தினுடைய தந்தையாக விளங்கினார் என்பதை நீங்கள் மறக்கவில்லை என்பதை அது காட்டியது. அதன் பிறகு மேடைக்கு வந்ததுக்கு பிறகு குத்து விளக்கு ஏற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது இங்கே எங்களுடைய கழகத்தின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு மேயர் ஒரு பெண்ணாக வந்து ஏற்றினார். நானும் தேடி தேடி பார்க்கணும், ஒரு டீச்சரை கூப்பிட மாட்டாங்களா, எங்களுடைய ஆசிரியையை கூப்பிட மாட்டாங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன். எல்லாம் ஆம்பளைங்களா நாங்கள் ஏற்றணும். மண்டபத்தின் பெயர் மகாராஜாவா என்று இருந்தது என்று சொன்னால் வெறும் மகாராஜாக்கு மட்டும்தான் இடமில்லை, மகாராணி எங்களுக்கும் இந்த இடம் உண்டு என்று இங்கே அமர்ந்திருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். இப்படி அனைவரையும் வரவேற்று மேடையில் அமர்ந்தது பிறகு அண்ணன் சண்முகநாதன் நான் கேட்டது ஒன்றே, நம்ம டீ கிடைக்குமானேன்னு தான் கேட்டேன். நான் வச்ச கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு டீ வர்றதுக்கு. ஆனால் அந்த ஒன்னே கால் மணி நேரத்திற்கும் அந்த டீ வர்றதுக்கு காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தா எங்களுடைய கழகத்தை சார்ந்திருக்கிற மாநகர செயலாளர் தான் என்று வரும்பொழுது உங்களுடைய கோரிக்கை எங்களுடைய கழகம் தான் நிறைவேற்றும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக அப்படி ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான பெருமையான ஒரு நிகழ்வில் எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு. நான் ஏன் குத்து விளக்கு ஏற்றும் போது அண்ணன் ரகுபதி அண்ணன் முதல்ல ஏற்றுட்டோம், அப்புறம் மெய்யநாதன் ஏற்றுட்டோம், அதுக்கப்புறம் தான் நான் ஏற்றேன் சொன்னேன். ஏன்னா இது என் குடும்ப விழா. இந்த குடும்ப விழாவில் குடும்ப தலைவனாக நான் அமர்ந்து உங்களை பெருமைப்படுத்தி பேசக்கூடியது நெகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு பெருமையோடு அமர்ந்து கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அண்ணன் சண்முகநாதன் அவர்கள் எங்களுக்கு பெற்று தந்திருக்கின்றார். இந்த மன்றத்திற்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஏனென்றால் இந்த மன்றத்திற்கும் எங்கள் இயக்கத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஆசிரியர்களுக்காக மட்டுமல்ல, பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்காக பணியாற்றவர்களுக்கும் அங்கீகாரம் தந்தவர் முத்தமிழர் kalaignar. அதனால்தான் பாவலர் ஐயாவிற்கு மேலவையில் சட்டமன்றத்தில் ஒரு இடத்தை வழங்கி வழங்கினார். வெறும் கோரிக்கைகளுக்காக மட்டும் எங்களுடைய மன்றம் அல்ல, சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை ஒரு சவால் வருகிறது என்று சொன்னால் எங்களுடைய மன்றம் தான் முதல் குரலை எழுப்பும் என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. உரிமை சார்ந்திருந்தாலும் சரி, கொரோனா போன்ற பேரிடர் வந்த பொழுதும் சரி, சொன்னாரே ஏறத்தாழ ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூறு ரூபாயை நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்று சொல்வதை என்றைக்கும் எங்களால் மறக்க முடியாது. ஆக அதற்கு காரணமாக இருக்கின்ற அண்ணன் சண்முகநாதன் இருந்து அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும், ஏன் இந்த அரங்கம் முழுவதும் அல்ல, ஒட்டுமொத்த tamilnadu முழுவதும் அதற்காக பணியாற்றிய அனைத்து எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கொரடாச்சேரியில் ஒரு கிளையை பொருளாளர் anbil அவர்கள் ஒரு காலத்தில் ஆரம்பித்தார். அதே கொரடாச்சேரியில் நானும் அங்கே நடத்திய ஐந்தினிய விழா என்கின்ற அந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களுடைய மன்றத்தின் சார்பாக, இல்லை இல்லை எனது மன்றத்தின் சார்பாக இளைஞரணி மகளிரணி கூட்டத்தை இங்கே தான் நடத்தி காமிச்சோம். ஆகஸ்ட் மாசம்னாலே ஆசிரியர் மன்ற நினைவுக்கு வந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நானும் மறக்காமல் இங்கே நான் வருகை தந்திருக்கிறேன் என்கின்ற விதத்தில் தான்.
இங்கே அண்ணன் சண்முகநாதன் அவர்கள் பேசும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட மன்றம் இந்த மன்றம் என்று சொன்னார். அது முத்தமிழர் kalaignar அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட மன்றம். திருவண்ணாமலையில் ஆரம்பிக்கும் போதே முத்தமிழர் kalaignar நினைச்சிருப்பாரு போல இருக்கு, ஒரு காலத்துல மகேசன் தான் ஒருத்தன் வரப்போறான், அவன் தான் உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறான் அப்படிங்கிற அளவிற்கு அன்னைக்கே நினைச்சாரோ என்னமோ தெரியல. இன்றைக்கு அவருடைய பேர பிள்ளையாக இன்றைக்கு உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு அமைச்சராக இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கே அண்ணன் சண்முகநாதன் அவர்கள் உரையாற்றும் பொழுது துறையின் சார்பாக நாம் எடுக்கின்ற முன்னெடுப்புகள், நாம் எப்படி பணியாற்றுகின்றோம், எப்படி உறுதுணையாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அவர் சொன்ன உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், எங்களோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது, நாம் உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம், எங்களோடு நீங்கள் இருக்கிறீர்கள், அதனால் தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் இருக்கிறது என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக பேசிய எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள்லாம் சொன்னது போல இன்றைக்கு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கின்ற அந்த மன்ற நிகழ்ச்சியில கலந்துக்கிறது எங்களுடைய கடமை என்கிற விதத்தில் தான் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் மேடையிலே அமர்ந்திருக்கிறோம் என்று கூட இங்கே எடுத்து சொன்னார்கள். அப்படிப்பட்ட அண்ணன் சண்முகநாதன் அவர்களாக இருந்தாலும் இங்கே வருகை தந்திருக்கிற நம் அனைவருக்கும் நம்மை ஒருங்கிணைக்கின்ற அந்த மையப்புள்ளி எது என்று சொன்னால் கல்வி. அந்த கல்வி சார்ந்திருக்கின்ற ஒரு கருத்தரங்கம். சொன்னது மாதிரி கோரிக்கைகளே இல்லை, கோரிக்கைகள் இல்லாமல் ஒரு மன்றம், ஒரு ஆசிரியர் மன்றம் நம்முடைய உரிமைக்காக இன்றைக்கு இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்துகிறது என்று சொன்னால் அதிலும் நீங்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக அப்படி இந்த அரங்கம் முழுவதும் வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இதை நீங்கள் மக்களிடம் கொண்டு செல்லுங்கள். கோரிக்கைகள் இந்த மன்றத்தில் நீங்கள் வைக்கவில்லை என்று சொன்னாலும் ஆசிரியருடைய கோரிக்கை என்பது அன்பில் மகேஷுடைய கோரிக்கை என்பதை நன்கு அறிந்தவர்கள் தான் முதலமைச்சர் அலுவலகம். கிட்டத்தட்ட இந்த கல்வியாண்டில் மட்டும் நாலு லட்சம் பேரை நம்ம வந்து மாணவ செல்வங்களை வந்து நம்ம பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கோம்னா சாதாரண விஷயம். அது உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் அது சாத்தியம் அல்ல. தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொழில்நுட்பமா ஸ்மார்ட் கிளாஸா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் கொண்டு வரேன் என்று கொண்டு வந்தவர் அவர். அதன் மூலமாக தொடக்கப்பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களை நாம் எப்படி கணக்கு பாடமாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழாக இருந்தாலும் சரி, அது ஆங்கிலமாக அந்த பிள்ளைங்க எப்படி வாசிக்க வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்று நம்ம சொல்லித்தரோம். நம்ம ஹண்ட்ரட் டேஸ் சேனல் என்று சொன்னோம், நூறு நாட்கள் சவால் என்கின்ற விதத்தில் தலைமை ஆசிரியர் நீங்கள் சவால் விடலாம், எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு வாங்க, எந்த குழந்தை வேணா பரிசோதித்து பாருங்க, எங்க பிள்ளைங்க எவ்வளவு பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்க பாருங்க என்று துணிஞ்சு சொன்னது யார் தெரியுமா? நீங்க தான். ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் எங்க பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னு சொன்னி இன்னைக்கு அது பதிமூணாயிரத்தை தாண்டி இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய அர்ப்பணிப்பு. அதுதான் Trichy மாவட்டத்திலே ஜூலை மாதம் அவர்களெல்லாம் அழைத்து அவர்களை பெருமைப்படுத்துகின்ற நிகழ்வாக ஒரு நிகழ்வை நாம் நடத்தி காட்டினோம். சரி, இது மட்டும்தானா? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களா ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான பணி நியமனத்தை நாம் அன்றைக்கு வழங்கினோம். ஏறத்தாழ பதி பன்னிரண்டு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு மிகப்பெரிய விழா. ஆக அந்த விழாவிலும் நம்முடைய துணை முதலமைச்சர்கள் பொதுவாக சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அரசியல் களத்தில் எப்படி வேணா கூட்டணி மாறலாம், ஆனால் நம்மோடு என்றைக்குமே மாறாத கூட்டணி அது ஆசிரியர்களுடைய கூட்டணி தான் என்று அவர் பெருமையோடு சொல்லுவார். ஆக அப்படி எத்தனை கோரிக்கைகள் இருந்தாலும் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். இந்த மன்றம் அவருன்னு வரும்போது எப்படி ஒரு குடும்பத்தோடு அவர் பார்க்குறாருங்கிறதுக்கு சண்முகநாதன் என் பக்கத்துலேயே உட்காந்தாலும் விசிறாரு. எனக்கு காற்று வரல, அவருக்கும் ரவிக்கு மட்டும் காற்று வந்துகிட்டே இருக்கு. நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன் நான். ஆக அப்படி இந்த மன்றம், இந்த மன்றத்துக்காக ஏதாவது செய்யுங்கள், உங்களை நாங்கள் நம்புகிறோம் என்று அவர் சொல்லுகிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய கோரிக்கைகளுக்கு நீங்க எவ்வளவு வேகம் காட்டுறீங்கன்னா அதை விட அதிக வேகம் காட்டக்கூடியவன் நான். ஏறத்தாழ முப்பத்தைந்து அமைச்சர்களும் நாங்க போய் கதவை தட்டும் பொழுது, கதவை தட்டும் போது உடனே திறக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா நம்முடைய துறை சார்ந்திருக்கின்ற நான் கதவு தட்டும் போது தான் உடனடியாக முதலமைச்சர்களும் கதவை திறக்கிறது. இதே நம்முடைய அண்ணன் ரகுபதி அண்ணனும் மெய்யநாதனும் கோச்சிக்க கூடாது. ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழர் kalaignar வழியில் ஆசிரியர்கள் எப்படி உயர்த்தி பிடிக்கிறார் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் காரணமாகத்தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அடிக்கடி சொல்றாங்களே, பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய காலம்தான் பொற்காலம் பொற்காலம் என்று சொல்கிறார். அது இந்த தனிப்பட்ட அன்பில் மகேஷ்க்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நீங்கள் மனசு வச்சனாலதான் இந்த பெயர் எனக்கு வருகிறது, இல்லை இல்லை ஒட்டுமொத்தமாக நம்முடைய துறைக்கு வருகிறது என்பதை நான் நம்பக்கூடியவன். இன்றைக்கு இந்த கருத்தரங்கம் என்று வரும் பொழுது அதுல பலவிதமான பத்திற்கும் மேற்பட்டிருக்கின்ற தலைப்பில் இங்கே நம்ம பொருளாளர்களெல்லாம் உரையாற்றி இருக்கிறார். அதனுடைய தேவை என்ன என்பதை நேற்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கான மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டு அதற்கான தேவை, அதில் நாம் எதிலெல்லாம் உறுதியாக இருக்கிறோம் என்பதை மிக அழகாக எடுத்து சொன்னார். ஆக அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு இந்த மன்றம் நடத்துகின்ற இந்த கருத்தரங்கம் என்பது ஏதோ இன்று ஒரு நாள் அல்ல, நேற்றே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆரம்பித்து வைத்த ஒரு கருத்தரங்கமாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். நேற்று நான் உரையாற்றியும் போது எனக்கு எதெல்லாம் எனக்கு துணையாக இருந்தது, வலுவாக இருந்ததோ அந்த கருப்பொருள் எல்லாம் இன்றைக்கு இதில் கருத்தரங்கத்திலே ஒரு கருப்பொருளாக இருப்பதை என்னால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. சொல்வதற்கு காரணம், டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்க என்ன படிக்கணும்னு அவங்க அங்கேருந்து திட்டத்தை தீட்ட முடியாது. எங்க பிள்ளைங்களுக்கு என்ன வேணுங்கிறது எங்களுடைய மாநில முதலமைச்சர், என்னுடைய அரசியல் ஆசானுக்கு தெரியும். அதனால் உருவாக்க வேண்டும் என்றதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்று சொல்லக்கூடிய நம்முடைய மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை இன்றைக்கு நாம் உருவாக்கி இருக்கின்றோம். அதிலே மொழி சார்ந்தும் அவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பேசியிருக்கிறார். மனப்பாடம் பண்ணாமல் நம்முடைய பிள்ளைங்க புரிதலோடு படிக்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார். எல்லோருக்கும் எல்லாம் என்பதை மட்டும் அடிப்படையாக வைத்து அதிலிருந்து உருவாக்கப்பட்டது என்பதையும் எடுத்து சொல்லியிருக்கிறார்.
ஆக எப்படி நம்முடைய மாநில கல்விக் கொள்கையை நேற்று அவர் வெளியிட்டிருக்கிறார், இன்றைக்கு அது சார்ந்திருக்கின்ற ஒரு கருத்தங்கமாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. உள்ளபடியே அது பொருத்தமாக இருக்கிறது. kalaignar ஆரம்பிச்சு அவருடைய புள்ள அதுக்கான கொள்கையை வெளியிட்டு அது சார்ந்த ஒரு கருத்தரங்கமாக நடத்தக்கூடியதுல நீங்க தான் நம்பர் ஒன்னா இருக்கீங்க. அதனால தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வழங்க வேண்டும். அதுல எங்களுடைய கொள்கை சார்ந்து அதில் நீ கையை வச்சின்னா நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தேவையில்லை, நானே எங்கள் பிள்ளைங்களை எங்களுடைய ஆசிரியர்களை பார்த்துக் கொள்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது நமக்கான பெருமை என்னவென்று சொன்னால், அந்த தேசிய கல்விக் கொள்கை என்று வரும்பொழுது ஒரு இயக்கம், ஒரு அரசாங்கமாக நாங்கள் குரல் கொடுக்கும்போது எங்களுக்கு உறுதுணையாக எல்லாரும் சொன்னது போது துணையாக இருந்தாலும் சரி, இணையாக இருந்தாலும் சரி, அது எங்களுக்கு சரிசமமாக என்று சொன்னாலும் சரி, எங்களோடு சேர்ந்து அந்த குரலை கொடுத்தவர்கள் யார் என்று சொன்னால் மன்றத்தை சார்ந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் என்பதை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். நமக்கான கோரிக்கை கண்டிப்பாக இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. நமக்கான தனிப்பட்ட கோரிக்கை இருக்கதான் செய்யும். ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும் இதை காரணம் வச்சுக்கிட்டு யாரும் எங்க ஊர்ல நீங்க உள்ள நுழைய முடியாதடா என்பதை ஒன்றிய அரசுக்கு சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒன்றிய அரசாங்கம் இல்லை என்று சொன்னால் என்ன, ஒன்மேன் ஆர்மியாக எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை நம்பக்கூடிய கூட்டமாகத்தான் உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்க நீங்கள் நம்முடைய அண்ணன் சண்முகநாதன் அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு அவர் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த கோரிக்கை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு மாநாட்டை நாம் நடத்திட வேண்டும், அதுவும் என்னுடைய Trichy யில் நடத்திட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இன்னும் இரண்டு நாட்களில் நானும் சென்னை செல்ல இருக்கின்றேன். நம்முடைய அண்ணன் அமைச்சர் அண்ணன் ரகுபதி அண்ணன் அவர்களையும் அண்ணன் மெய்யநாதன் அவர்களையும் அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சந்தித்து அதற்கான தேதியை பெறுகின்ற அந்த பணியில் என்னை நான் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எது எப்படியாக இருந்தாலும் இங்கே உரையாற்றிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் சொன்னது போலதான் கருப்பு வெள்ளையாக இருந்த ஆசிரியருடைய வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றியது கருப்பு சிவப்பும் கலைஞருடைய கையெழுத்தும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட கலைஞருடைய பிள்ளைதான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசை இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கே வழிகாட்டியாக முன்னுதாரணமாக நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது தொடர்ந்து அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நீங்களும் அவருக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும், இருந்திட வேண்டும், இருந்திட வேண்டும் என்று கேட்டு இந்த கருத்தரங்கம் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.